என்பிபி அரசாங்கம் நான் உயிரோடு இருக்கிறத விரும்பல, நான் கதைக்கிறத விரும்பல. அவைக்கு பெரிய ஒரு தலையடி என்று அவை பல தடவை தங்களுடைய என்ன சொல்ற மீடியா இதுல சொல்லியிருக்கணும். தற்சமயம் ஏதாவது ஒரு கட்சி வடிவா வெண்டு எங்களை விட நல்லா வந்துச்சு, அவைக்கு அவை ஆட்சி அமைக்கல ஒரு நிலைமையில நான் ஒரு தமிழ் கட்சியையும் கைவிட மாட்டேன். ரிஜெக்ட் பண்ணப்பட்டா எங்களுடைய தமிழ் மக்கள்கிட்ட ஒரே ஒரு கோரிக்கை, என்னுடைய வேட்பு நிராகரிக்கப்பட்டா, யாழ்ப்பாணத்தில் நிராகரிக்கப்பட்டா கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தின் கட்சிக்கு போட சொல்லி நான் தாழ்மையோட கேட்டு. வணக்கம், நான் டாக்டர் அர்ச்சுனா. இன்றைக்கு எங்களோட சுயேட்சை குழு வந்து மொத்தம் பதினாறில் பதினோரு தொகுதி தாக்கல் செய்திருக்கிறோம். நான் நினைக்கிறேன் பாராளுமன்றத்திலையும் கதைக்கிறதை தடை செய்திருக்கணும். ஸோ கதைக்கிற தடை செய்யலை, கதைக்கலாம், ஆனால் அதை ஒளிபரப்பலாம் என்று சொல்லியிருக்கணும். அதுவும் ஒரு வகையில் உள்ளூராட்சி சபை தேர்தலில் திட்டமிட்ட செய்த வேலை தான். அது தவிர நான் நினைக்கிறேன் நான் போட்ட எல்லாத்துலேயும் நொமினேஷன் அக்செப்ட் பண்ணப்படுற எல்லாத்துலேயும் எனக்கு வெற்றி கிடைக்கும்னு நான் நினைக்கிறேன். அப்படி இல்லாட்டிலும் யாராவது ஒரு தமிழ் கட்சியோட சேர்ந்து செய்வேன்.
கூட்டணி தொடர்பாக வேறு ஏதாவது கட்சிகளோட பேசி இருக்கிறீங்களா ஆட்சி அமைப்பதற்கு?
இல்லை, இப்போ நான் எப்போவுமே ஓப்பனாக தான் இருக்கிறேன், யாரோடையுமே பேசல. கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அண்ணன் வந்து என்னோட நல்ல இதோட இப்போ நல்ல வடிவாக கதைக்கிறவர், யாரோடையுமே பேசல. தற்சமயம் ஏதாவது ஒரு கட்சி வடிவாக வெண்டு எங்களை விட நல்லா வந்துச்சு, அவைக்கு அவை ஆட்சி அமைக்கல ஒரு நிலைமையில நான் ஒரு தமிழ் கட்சியையும் கைவிட மாட்டேன். எந்த தமிழ் கட்சியாக இருந்தாலும், என்பிபி அல்ல, எந்த தமிழ் கட்சியாக இருந்தாலும் அவைக்கு ஆட்சி அமைக்க இயலாட்டி என்னுடைய கண்டஸ்டனை நான் கொடுத்து தமிழ் கட்சியை வந்து எங்களுடைய யாழ்ப்பாணத்தில் உள்ளூர் சபையில் ஆட்சி அமைக்கிறதுக்கு உதவி செய்வேன். அதே நேரம் நான் வந்து எனக்கு ஆட்சி அமைக்கலாம் போனாலும் அவை உதவி செய்யணும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. நான் அப்போ என்ன அரசியல் கட்சியோ இல்லது லண்டன்லையும் கனடாவிலையும் போய் உண்டிய உண்டியல் வைக்கல. என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட காசு இருக்கையில, மற்ற என்னோட வந்த கண்டஸ்டன் எல்லாம் முன்னாள் போராளிகளும், மற்றது சாதாரணமாக வேலை செய்கிறதும், மற்றது அந்த என்னன்னு சொல்றது அவருடைய வாழ்வாதாரத்தில் பிரச்சனை. அவர் ஒரு ஐயாயிரம் ரூபா கேட்கறது எனக்கு கஷ்டமாக இருந்தது. அதால நான் வெளிநாட்டில் இருக்கிற என்னுடைய ரத்த சொந்தங்கள் தந்த காசுல கட்டினான். தந்த வரைக்கும் அவ்வளோ கட்டியிருக்கேன். நான் அதில் ஒரு ரெண்டரை லட்சத்துக்கு மேலே இப்போ கையில் காசு மிச்சம் இருக்குது. அதோட உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கும் எங்களுக்கு காசு தேவைப்படும். அதையும் நான் அவர்கள்ட்ட வேண்டி செலவு செய்வேன். என்பிபி அரசாங்கம் நான் உயிரோடு இருக்கிறத விரும்பல, நான் கதைக்கிறத விரும்பல. அவைக்கு பெரிய ஒரு தலையடி என்று அவை பல தடவை தங்களுடைய என்ன சொல்ற மீடியா இதில் சொல்லியிருக்கணும். ஸோ நான் சாகிறதுக்கு அவைக்கு சந்தோஷம், ஆனால் அது தமிழ் மக்களுக்கு சந்தோஷமா இல்லைன்றதை பார்க்கணும். ஆனால் அதுக்கான நான் பயப்படலை. நான் நினைக்கிறேன் சிங்கள மக்களாலேயோ அல்லது வேறு ஒருத்தராலையும் எனக்கு பிரச்சனை வராது. எனக்கு எங்களுடைய சிறுபான்மை இனத்தால தான் பிரச்சனை வரும். நான் ஏதாவது சொல்ல போறேன்றதை நான் உங்களுக்கே சொல்லியப்ப எங்கள் மக்களுக்கு சில அனுப்ப அனுப்பலாமே ஒழிய பாராளுமன்றத்தில் கதைச்சு தான் செய்ய வேண்டியில்லை. பட் என்னோட சொல்றேன், பாராளுமன்றத்தில் நாங்கள் கதைக்கிற எல்லா விடயங்களையும் ஆக்ஷன் எடுக்க போறது இல்லை. நீங்க நினைக்கிற மாதிரி ரஞ்சன் ராமநாயக்க சொன்ன மாதிரி அவங்க எல்லாரும் உள்ளுக்குள்ள நல்ல நண்பர்கள். அது தெளிவாகவே சொல்றேன் உங்களுக்கு. அது மக்கள் தான் ஏமாற்றப்படுறோம். இதுல நிக்கிற மக்கள்ல இருந்து மைக் பிடிக்கிற ஆட்கள்ல இருந்து எல்லாருமே ஏமாற்றப்படுறோம். உள்ளுக்குள்ள நடக்கிறது வேற, வெளியே நடக்கிறது வேற. அதெல்லாம் கதைச்சிடுவனோ மைக்கில் என்ற பயம், அவ்வளவுதான். அது என்னென்றால் என்பிபி அரசாங்கம் யாரை பாதுகாக்க வேண்டும் யாரை பாதுகாக்க கூடாதுன்றதை அவ தான் தீர்மானிக்கணும். அவையை பொறுத்த வரைக்கும் சுமந்திரன் ஐயா எங்களுடைய சர்வதேச விசாரணையை நீர்த்து போ சொன்ன போன ஆள். அடுத்தது எங்களுடைய அரசியலமைப்பை மாத்தைகளையும் அவரைத்தான் தாங்கள் பிரதிநிதியாக, பாராளுமன்ற உறுப்பினரும் இல்லை, ஆனால் அவரைத்தான் பிர பிரதிநிதியாக எடுக்க போயிடுமா. அப்படியான நிலையில நான் நினைக்கிறேன் தமிழர்களுக்கு கடைசி சங்கும் ஊதுப்படும்.
அர்ஜுனா ராமநாதனுக்கு எதிராக ஏறக்குறைய இருபத்தைந்து வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
பத்தொன்பது இப்ப கையில இருக்கு, பத்தொன்பது.
ஏதாவது ஒரு வழக்கு அர்ச்சுனா ராமநாதன் பதிவு செய்வாராக இருந்தால் எப்பொழுது இந்த முதலாவது வழக்கை பதிவு செய்ய போகிறீர்கள்? எதற்கு எதிராக பதிவு செய்ய போகிறீர்கள்?
நான் நினைக்கிறேன் அப்ப கணக்க இது, அதாவது தெரியும் உங்களை சுவஸ்திகா அருணலிங்கம் என்றால பற்றி ஒரு வசனம் கூட பாராளுமன்றத்தில் நான் கதைக்கல. ஆனா பிமல் ரத்நாயக்க தன்னுடைய ஸ்பீச்சில் சொல்லியிருக்கிற சுவஸ்திகா அருணலிங்கத்தை பற்றி நான் கேவலமாக கதைச்சு நான் கன்சார்ல இருந்து நீக்கணும், கதைக்காத வசனங்களே நீக்கியிருக்கணும். பாராளுமன்ற சபாநாயகருக்கு எதிராக என்னால் உச்சநீதிமன்றத்தில் நீதிமன்ற போட்டு ரிட் எடுக்கவும் என்னால் இயலும். அதுக்கு ஒரு பதினஞ்சு இருபது லட்சம் செலவழியும். நான் என்னுடைய மக்களோட காசை அதுக்கு நான் செலவழிக்க விரும்பல. நான் வெளியால் கதைப்பேன், அதில் எனக்கு பிரச்சனை இல்லை. நான் வழக்குகள் பெரும்பாலும் போடுறதா இருந்தால் முதலாவதாக சபாநாயகருக்கு எதிராக போட்டுக்கணும். எழுபத்தேழு நாள் என்ன கதைக்க விடையில பாராளுமன்றத்தில். அது எங்களுடைய இருபத்தையாயிரம் இருபத்தேழாயிரம் மக்களை எழுபத்தேழு நாள் குரலை ந நசிக்கினதுக்கு சமன். அப்பவே போட்டுக்கணும். இந்த வரைக்கும் நான் யாருக்குமே வழக்கு போட்டேன் உங்களுக்கு தெரியும். போடணுமா இருந்தால் பாராளுமன்றத்தில் தான் ஆரம்பிக்கும். வல்லுத்துறை நான் ஃபுல் க்ளீன். அது வல்லுத்துறை இந்த முறை ரிஜெக்ட் பண்ணப்படவும் மாட்டுது. எனக்கு அது யாழ்ப்பாணத்தில் ஒரு சின்ன சந்தேகம் இருக்கு, ரிஜெக்ட் பண்ணப்படலாம் ஒன்று. ரிஜெக்ட் பண்ணப்பட்டால் எங்களுடைய தமிழ் மக்கள்கிட்ட ஒரே ஒரு கோரிக்கை, என்னுடைய வேட்பு நிராகரிக்கப்பட்டா, யாழ்ப்பாணத்தில் நிராகரிக்கப்பட்டா கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தின் கட்சிக்கு போட சொல்லி நான் தாழ்மையோட கேட்கிறேன். நான் நினைக்கிறேன் எங்கள்கிட்ட இந்த யாழ்ப்பாண நொமினேஷன்ல ஒரு சின்ன ஒரு இஷ்யூ ஒன்று இருக்குது. என்னென்றால் அவரோட சம அது அது அதுக்குரிய சட்டத்தை தேர்தல் ஆணையாளர்கிட்ட கேட்டு நான். அப்போ அவர் சொல்லி அவர் சொல்லியிருக்கார், இந்த சட்டத்தின் ஒரு சரத்தும் சொல்லவில்லை, இந்த இடத்துல பெர்மனண்டாக வசிக்கணும் என்று வதிவிட முகவரி என்று தான் போட்டிருக்கு. அப்போ ரெசிடென்ட் அட்ரஸ் தான் இருக்கு. யாராவது வழக்கு போட்டால் அது சம்பந்தமாக வழக்கு போகும். ஆனால் அந்த வழக்கு முடியறதுக்கு முன்னே கௌசல்யா எம்பி ஆயிரூவா நான் மாநசபைக்கு வருவேன்ற நம்பிக்கை இருக்கு. தேசிய மக்கள் சக்தியோட நான் நினைக்கிறேன் என்னுடைய உறவு நான் தெளிவாக நான் அப்ப நான் நிறைய கதைக்கிறது சொல்றாரு. இனிமேல் நான் சொன்னான் உங்களுக்காக நான் உயிரை கொடுப்போம்னு சொன்ன அதே வாயால சொன்னான், இனிமேல் தேசிய மக்கள் சக்தியோட எந்த தொடர்பும் எனக்கு இருக்காது. ஏனென்றால் அவ என்ன ஜனாதிபதி வாராருன்றதுக்காண்டி தேடி பிடிச்சி அரெஸ்ட் பண்ணது உங்களுக்கு வடிவாகவே தெரியும். இப்போ கூட செவந்தி அரெஸ்ட் பண்ணல, ஆனால் ராவணா நட்சனோட போனை ட்ராக் பண்ணி அரெஸ்ட் பண்றதுக்கு எங்களுடைய இலங்கை காவல்துறை திட்டமானதா இருக்கு. என்பிபியோட நான் நினைக்கிறேன், ஏனென்றால் நான் பாராளுமன்றத்துக்கு போகணும்னா எனக்கு அனுபவம் குறைவு. போன அப்புறம் தான் எனக்கு விளங்குது, நாங்கள் எங்களுடைய தேசிய மக்கள் சக்தி என்பிபி தானே, என்பிபிக்கு எங்களுடைய வாக்களை இந்த முறை உள்ளூராட்சி சபையில கொடுப்பமா இருந்தால் நாங்கள் எங்களுக்கு வைக்கிற கடைசி உலையா இருக்கும். கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தினுடைய கட்சிக்கு இந்த என்னுடைய வாக்கள் அவ்வளவும் யாழ் மாநகர சபைக்கு மட்டும் போடும்படி கேட்டுக்கொள்ளும்.
அதுக்கான காரணம் ஆதரவு தெரிவிப்பதற்கு ஏதாவது இருக்கும்?
ஓ தமிழ் தேசிய கட்சியில உங்க நீங்க வடிவா பார்த்துருமே, எனக்கு பக்கத்துல இருக்கிற நான் ஒரு நாள் கூட பேடா ட்ரீட் பண்ண இல்லை. என்ன நானும் அவர் பக்கத்துல இருக்கேன், வேணுமாடா சப்பாத்துல வர இடிக்கலாம், ஆனா ஒரு நாள் கூட பேட் அந்த அளவுக்கு ஜென்டில்மேன். அதால தான் நான் சொல்றேன் என்றால் அவ என்னை பொறுத்த வரைக்கும் அவருடைய தையிட்டி விகார சம்பந்தமான கருத்துக்கள் எனக்கு எதிர்கருத்து இருந்தாலும், என்னடா காணி உரிமையார் இல்லாதால தேசிய மன்றத்துக்குள்ள நான் நினைக்கிறேன் சுமந்திரன் உட்பட ஸ்ரீதரன் எல்லாருமே விலை போனாக்கள். உங்களுக்கு பாத்திரிமைகள் கிட்டத்தட்ட சும்மா ஸ்ரீதரன் ஐயா சொல்லியிருப்பார் ஸ்பீச்சில் தான் என்பிபிக்கு சப்போர்ட் உண்டு பாத்துனீங்களே. ஆனால் இது வரைக்கும் எங்களுடைய கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கூட எங்களோட பாதுகாப்பு வரவு செலவு திட்டத்துல அவர் எதிராக போட்டுட்டு பார்த்து கொண்டு வந்தவர் அர்ச்சுனா அங்கே ஓட் பண்றாரு. நான் அவருக்கு சார்பாக தான் ஓட் பண்ணினா அவர் சொன்னவர் நீங்க எனக்கு தான் ஓட் பண்ணிருக்கீங்க, நன்றி அப்போ உண்டு.
அஹ் எனக்கு அவரோட தனிப்பட்ட எந்த கோபமும் இல்லை. என்னுடைய அந்த இதே டிசிசி மீட்டிங்ல அர்ச்சுனாவை சாவச்சேரியை விட திலத்தினா நல்லமன்னு சொன்னதுக்காக தான் நான் அவரோட கோவப்பட்டிருந்தேன். அவர்கிட்ட சொன்னா, அண்ணா எனக்கு சரியான மனம் முப்பது வலிக்குது, நீங்கள் வைத்தியசாலையில என்ன விட்டு திலத்தினா நல்லமன்னு உங்களோட கஜேந்திரன் சொல்லியிருக்கிறாருன்னா ரைட் அப்படியா நான் கேட்டு பார்க்குறேன்னு சொன்னேன். இப்போதைக்கு இருக்கிற அந்த மாற்று தலைமைன்றதுல எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. ஸ்ரீதரனுக்கோ அஹ் சுமந்திரனுக்கோ எந்த அஹ், வாக்குகளையும் விடக்கூடாதுன்றது என்னுடைய பலிமான வேண்டுகோள்.